Bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். புதன் பகவான் அக்டோபர் ஆறாம் தேதி கன்னிகா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு செல்கிறார். அங்கு ஏற்கனவே உள்ள சுக்கிர பகவானுடன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் என்று சொல்வோம். அந்த யோகம் உருவாகிறது. இதை பற்றி நாம் இந்த பன்னிரண்டு ராசிகளை பற்றி நாம் பார்ப்போம். புதனின் சஞ்சாரத்தால் நன்மை தீமைகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். புதன் யாருக்கு சாதகமாக இருக்கிறதோ நன்கு படிப்பார். புதன் நீச்சம் அடையக்கூடாது. துலாம் ராசியில் பத்தொன்பது நாட்கள் அவர் சஞ்சாரம் செய்கிறார் விசாக நட்சத்திரத்தில். புதன் கல்விகாரகன் என்றும் மாதுளகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒருவருக்கு கல்வி எப்படி அமையும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புதனை பார்த்துத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஆரம்ப கல்வி என்றால் இரண்டாம் இடம், உயர் கல்வி என்றால் நான்காம் இடம், ஐந்தாம் இடத்தை பார்ப்போம். தாய் மாமன் நிலை, அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று ஜாதகத்தில் புதன் தான் தாய் மாமனை குறிக்கும் இடம். தாய் மாமன் எப்படி இருப்பார், அவருடைய நிலைமை எப்படி என்பதையெல்லாம் புதனை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவரின் ஜாதகத்தில் புதன் பலம் பெற்றிருந்தால் கணிதம் நன்றாக வரும், அறிவியல் நன்றாக வரும், அக்கௌண்டன்சி கெட்டிக்காரராக இருப்பார். கணிதத்தில் தேர்ச்சி, மிக எளிதாக கணிதத்தில் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண்களை பெறுவார். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஐடி பீப்புள் அனைவரும் புதன் கிரகத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். எழுத்துத்துறை, ஐடி, தரகு, கமிஷன், பத்திரிகை துறை, பேராசிரியர்கள், பதிப்பகத்துறை, பத்திரிகை துறை, சிறந்த ஜோதிடர், இவற்றை அனைத்துக்கும் காரணம் யார்? புதன் பகவான்.